வணக்கம் நேர்களே. 26ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசிகளை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். இறை வழிபாட்டால் நன்மை உண்டு. புத்துணர்ச்சி பெறுவீர்கள். ரிஷபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். புதிய திட்டங்களில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய சூழல் தென்படுகிறது. மிதுன ராசி நேர்களே, மன உளைச்சலுக்கு இடம் கொடுக்காதீர்கள். சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, கவலையை மறந்து தன்னம்பிக்கை தரக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. சிம்ம ராசி நேர்களே, குதூகலம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரெடுத்த பிரயாணங்கள் நன்மைகளை ஏற்படுத்தும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். துளாராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேர்களே, பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. நீண்ட கால ஆசை நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தனுசு ராசி நேர்களே, பொறுமை அவசியம். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அவதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். மகர ராசி நேர்களே, எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் முயற்சியில் மாற்றங்கள் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை ஏற்படும். கும்பராசி நேர்களே, அயலவருடன் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மீனராசி நேர்களே, சமூகத்தில் புகழ் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும்.